ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். பாப்பாவுக்கு ஸ்கூலுக்கு கொடுத்தோட சிம்பிளாக தேங்காய் பால் சாதம் செய்ய போகிறேன். அதுக்கு என்னென்ன பொருள் வேணும்னு பார்த்துருவோமா? ஃபஸ்ட்டு இந்த கப்புக்கு ஒரு கப் அரிசி எடுத்து ஊற போட்டிருக்கேன். ஒரு பத்து நிமிஷம் ஊற போட்டு வச்சுக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் வெங்காயம், ஒரு பச்சை மிளகு, கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் புதினா, இவ்வளவும் எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கு குக்கரில் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் ஆயில் விட்டுக்கோங்க. அப்புறம் வந்து கொஞ்சம் நெய் விட்டுக்கோங்க. நெய் விட்டுட்டு அது கூட ஒரு துண்டு பட்டை, ரெண்டு கிராம்பு, ஒரு ஏலக்காய் போட்டு பொரிச்சு பொரிய விடுங்க. கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம், ஒரு பச்சை மிளகு சேர்த்து ரொம்ப வதங்க வேண்டாம், லைட்டாக கண்ணாடி பதம் வர வர வதக்கி விட்டுக்கோங்க.